ஹலோ வீவர்ஸ், 365 நாட்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய நீச்சபங்க ராஜயோகத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது என்று சொல்லலாங்க. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில சில இடங்கள்ல நல்லது செய்யும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதையும் செய்ய கொடுங்க. இது ஒரு இயல்பான விஷயந்தாங்க. அந்த வகையில தான் இந்த ஒரு நீச்சபங்க ராஜயோகமானது தற்போது உருவாக போகிறது இல்லையா? இதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 3 ராசிக்காரர்களுமே கடந்த சில நாட்களாகவே ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகளானது ரொம்பவே ஜாஸ்தியா இருந்துச்சு. ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்தது. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டு இருந்தது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நிதி ரீதியான அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்கும். இன்னும் சிலருக்கெல்லாம் வேலையே பறிபோகக்கூடிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை கூட பார்த்தீங்கன்னா கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த 3 ராசிக்காரர்கள் யாராக இருக்கும் அப்படிங்கிறது. ஆமாங்க, அந்த 3 ராசிக்காரர்களுக்கும் தான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி ஓரளவுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றத்தையும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த நீச்சபங்க ராஜயோகமானது உருவாக்கி தரப்போகிறது. எனவே உங்களுடைய கெஸ் படி அந்த 3 ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க சொன்னது சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம போக போக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வருடத்திற்கு பின் உருவாகக்கூடிய நீச்சபங்க ராஜயோகமானது இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தான் பணத்தையும் புகழையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க செய்ய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த 3 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. கன்னி ராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே மறைந்து நல்லதானது அதிகமாக நடக்க போகுது. எனவே வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துங்க. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களானது மனித வாழ்க்கையில ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்கள்ல கிரகங்களுடைய ராசி மாற்றங்களால சில சுப யோகங்களும் ராஜ யோகங்களும் உருவாகும். அவ்வாறு உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கமானது சற்று சிறப்பானதாகவே இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் கடந்த மாதத்தின் இறுதியில சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைந்தாரு. கன்னி ராசிக்கு சுக்கிரன் சென்றதால மிகவும் மங்களகரமான யோகமான நீச்சபங்க ராஜயோகமானது உருவாகி இருக்கிறது. இந்த ஒரு நீச்சபங்க ராஜயோகத்தால தான் சில ராசிக்கு, அதாவது சொன்ன இல்லையா, அந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதாவது இந்த ஒரு யோக காலத்துல தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுங்க. அனைத்து வேலைகளிலுமே வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. நிதி நிலையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. இப்போது சுக்கிரனால் உருவாகி உள்ள இந்த ஒரு நீச்சபங்க ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் கன்னி ராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி நேயர்கள். மேலும் சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும், இந்த நீச்சபங்க ராஜயோகம்னா என்னங்க, இது எப்படிங்க உருவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தின்படி நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் வலிமையான ராஜயோகமாக கருதப்படுதுங்க. இந்த யோகத்தால தன்னம்பிக்கையானது நமக்குள்ள அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலானது கிடைக்குங்க. எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலைகளையுமே திறம்பட சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெற்றி வாய்ப்புகளானது தன்னால வந்து குவியுங்க. எப்போது ஜாதகத்துல வலுவிழந்த கிரகமானது தனது பலவீனமான நிலை முடிந்து வலிமையான கிரகமாக மாறக்கூடிய நிலையில இருந்தா அதை தான் நம்ம நீச்சபங்க ராஜயோகம் போன்ற சக்தி வாய்ந்த ராஜ யோகத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட யோகம் தான் இப்போது உருவாகி இருக்கிறது. இதன் மூலமாக தான் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு நன்மைகளானது நடக்க போகிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த தொழில் ரீதியான முடக்க நிலைகள், அதே போல ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க போகிறது. கன்னிராசியுடைய முதல் வீட்டில தான் சுக்கிரனால் நீச்சபங்க ராஜயோகமானது இப்போது உருவாகி இருக்கு இல்லையா? ஸோ இதனால தான் கன்னிராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆளுமையில நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய வகையில திறம்பட செயல்படுவீர்கள். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையானது ரொம்பவே இனிமையானதாக மாற ஆரம்பிக்குங்க. உங்களுடைய அன்பும் பாசமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருவருமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. உங்களுடைய தொழில அவங்களுடைய முழு முதற் முயற்சியின் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் பார்ப்பீங்க. பணிபுரிபவர்கள் உதவி உயர்வை பெறக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதாவது பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஸோ இதன் மூலமாகவும் நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல நல்ல விஷயங்களை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அதாவது நீங்கள் தான் வந்து ஒரு டீமோட மேனேஜராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டீமில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே சரிவர நீங்கள் வேலை செய்ய வைப்பீங்க. இதன் மூலமாக நீங்கள் அந்த ப்ராஜெக்டை கரெக்டாக முடிச்சு தருவதன் மூலமாக உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. இதன் மூலமாக தான் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் வாழ்க்கை துணையுடன் அதிக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. ஒரே நேரத்தில் பல வேலைகளை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரனானது உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோங்க. ஆனால் ஏதாவது ஒரு தடங்களானது வந்துடுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டாருக்கு பிடிக்கல, இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்கல, இருவருக்கும் பிடிச்சிருந்தா ஜாதக அமைப்பானது சரிவர வரலங்க. இப்படி ஏதாவது ஒரு குழப்பங்கள் தடங்கள் இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி நிவர்த்தி பெற்று நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இனி நல்ல காலமாக இருக்க போகிறது. தனுசு ராசியின் 10வது வீட்டில் தான் சுக்கிரனால் நீச்சபங்க ராஜயோகமானது உருவாகி இருக்கிறது.
இதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நல்லபடியாக முடிவடையக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. கடந்த காலங்களில் நிலுவையில் இருந்த பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். பணிபுரிபவர்களுக்கு மிகவும் அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய எஃபர்ட்டுக்கு ஏற்ப ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பண ரீதியான வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அதை விரிவாக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். வருமானத்தில் நல்ல அதிகரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்கலாங்க. பணிபுரியக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிதி ரீதியாக மிகவும் அற்புதமான காலகட்டமாக இனி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் சிறப்பான நாட்களாகவும் அருமையான நாட்களாகவும் உங்களுக்கு மாறப்போகிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கும் தற்போது நல்லதானது நடக்க போகுதுங்க. ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலுமே மகர ராசி நேயர்களுக்கு 9ஆம் வீட்டில் சுக்கிரனால் நீச்சபங்க ராஜயோகமும் உருவாக போகிறது. இதனால தான் இந்த ராசிக்காரர்கள் முழுமையான அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு வேலையிலுமே உங்களுக்கு ஏற்ப வெற்றி வாய்ப்புகளானது சாதகமாக கிடைக்க போகிறது. வருமானத்துல எதிர்பாராத அளவுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு ஒரு பக்கம் செலவாகுதோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானமும் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிதி நிலையானது வழக்கத்தை விட வலுவானதாக மாற ஆரம்பிக்குங்க. ஸோ பணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளானது வெற்றிகரமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில் உங்களுடைய சூழ்நிலைகளானது சாதகமாக இருக்குங்க. வேலை தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்ள நேரிடலாம். இந்த பயணமானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இந்த ஒரு பயணமானது அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி, தனுசு ராசி மற்றும் கன்னி ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் சுக்கிரனால், அதாவது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் உருவாகக்கூடிய நீச்சபங்க ராஜயோகத்தின் மூலமாக ஒரு முழுமையான அதிர்ஷ்டகரமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இனி நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருப்பது பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
ஏன்னா பலருமே பார்த்தீங்கன்னா மகர ராசி தனுசு ராசி நேயர்கள்லாம் எப்போதுங்க எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும், எதுவுமே நல்லதாகவே நடக்க மாட்டுது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. உங்களுக்கு முழுமையாக நல்லது நடக்க போகுது. இந்த நல்லதை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு கடினமாக உழைங்க. உங்களுடைய முழு முதற் முயற்சியை போட்டுட்டு வாங்க, நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாய நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்னும் அதீத நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.